ஆழ்வார்களே தொண்டர் அடிப்பொடி அப்படின்னு ஒரு மகா திருமண்டங்குடி என்கின்ற ஊர்ல அவதரிச்சார். அங்கிருந்து புறப்பட்டு ஸ்ரீரங்கம் வந்து சேர்ந்து புஷ்ப தோட்டம் போட்டுக்கொண்டு கைங்கரியம் பண்ணி கொண்டிருக்கிறார் இந்த ஆழ்வார். அழகான தோட்டம் போட்டதை அவரே பாடுறார். வண்டினம் முரலும் சோலை, மயிலினம் காலும் சோலை, கொண்டல் மீதனவும் சோலை, குயிலினம் கூவும் சோலை, அண்டர்கோன் அமரும் சோலை, அணி திருவரங்கம் எல்லாம் இண்டர் பாய்ந்துண்ணும் சோற்றை விலக்கினாய் கிடுமி நீரேயே. நாலாயிரமும் தெரியுமோ தெரியாதோ, இந்த பாட்டு எல்லாருக்கும் தெரியும். ஒரு பாட்டு தமிழ் மொழி தெரிஞ்சவா எல்லாருக்கும் தெரியும். யார் பாடினதுன்னு தெரியாது, ஆனா பாட்டு எல்லாருக்கும் தெரியும். நாலாயிரத்துல ஒரு பாட்டு தெரியலனாலும் தெரிஞ்சுங்கோ, ஒரு பாட்டு, ஒரே ஒரு பாட்டு நாலாயிரத்துல. பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச் செங்கண் அச்சுதாக அமரர் ஏரே ஆயர்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திரலோகமாளும் அச்சுவை பெரினும் வேண்டேன் அரங்கமாநகருளானேயே. இப்படி திருமாலை என்கின்ற ஆச்சரியமான பிரபந்தத்தை அருளி செய்தார். ரங்கனே கதின்னு இருக்கிறார். உலகம் தெரியாதவருக்கு அவருடைய கைங்கரிய ருச்சி எப்படி இருக்கு. கொற்ற மழையில தண்ணீர் இறைக்கிறாராம் தோட்டத்துக்கு. மழையோ கொட்டுறது, தண்ணீரோ இறைக்கிறார். பரியாசமா கேட்டா, என்னையா மழை கொட்டுறது தண்ணீர் இறைக்கிறீரேன்னா, என் கைங்கரியத்தை வருணன் புடுங்க பாக்கிறான், நான் விடுவேனோ என் கைங்கரியத்தை, மழை பொழிஞ்சாலும் என் கைங்கரியை செய்யத்தான் செய்வேன் என்று சொல்றார். அத்தகைய ஒரு கைங்கரிய ருச்சி உடையவர் இந்த ஆழ்வார்.